வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வந்து பணம் நகை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு அட்சய பாத்திரம் ரெடி பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அது எப்படி ரெடி பண்ண போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு குடம் மாரி தேவை. குடம்னா பித்தளையால் இல்லை சில்வரால், சில்வரால் இருக்கிறதோட பித்தளையால் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு குடம் ஒன்று வாங்கி எடுத்துக்கோங்க. பீரா உள்ளே போகணும். அந்த குடம் பீரா உள்ளே வைக்கிற மாதிரி, நீங்கள் பணம் வைப்பீங்க, நகை வைப்பீங்களா, அதில் வைக்கிற மாதிரி இது போல் ஒரு குடம் ஒன்று பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு ஜாக்கெட் பிட்டு, இந்த ஜாக்கெட்டு உள்ளே தைப்பாங்க பார்த்தீங்களா, லைனிங் துணி மாதிரி வச்சு உள்ளே வச்சு ஜாக்கெட் உள்ளே வச்சு தைப்பாங்க இல்லையா, அது போல் வந்து ஒரு ரெண்டு பீஸ் வாங்கி எடுத்துங்க. ஜாக்கெட்டு பிட்டு லைனிங் துணின்னு கேட்டால் கொடுப்பாங்க. லைனிங் துணி வெள்ளை கலரில் இருக்கணும். அந்த வெள்ளை கலரில் ரெண்டு துணி வாங்கி வந்து வச்சுக்கோங்க. வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, இந்த குடம் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த குடத்தை வந்து இப்படி கீழே வச்சு இப்படி மடித்து கட்டுற அளவுக்கு அந்த துணி வரணும். கழுத்து பகுதியை சுற்றி வச்சு கட்டி வாய் பகுதி உள்ளே போகிற அளவுக்கு, கையை விடுற அளவுக்கு கேப் இருக்கணும். இதை மடித்து இப்படி வச்சிடணும். ரெண்டு துணியை இப்படி கீழே போட்டு மடக்கி இப்படி வச்சு நூலை போட்டு கட்டுற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, பால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. ஒரு அரை லிட்ரு பால் வாங்கி வந்து எடுத்தாந்து வச்சுன்னு இது என்ன பண்ணுறீங்க, ஒரு துணியை என்ன பண்ணுறீங்க, அப்படியே சும்மா தண்ணியில் ஒரு துணியை அலசி எடுத்து அது உணர்ந்த பிறகு என்ன பண்ணுறீங்க, பாலை ஊற்றி பாலில் வந்து இந்த துணியை முக்கி அப்படியே எடுத்து நிழலில் காய வச்சுருங்க. மறுநாள் அது பூரா ஒரு நாள் காயணும். மறுநாள் வந்து அதே போல் பால் வாங்கி வந்து பாலில் முக்கி எடுத்து நிழலில் காய வச்சுருங்க. அதே போல் 3 நாளைக்கு செய்யணும். செஞ்சுட்டு இந்த பால் வந்து இதை துணியை ஊற வைக்கிறீங்க இல்லையா, இது வந்து கை காலெல்லாம் படக்கூடாது. ஏதோ செடி பக்கத்தில் இருந்ததுன்னா செடி ஓரம் ஊற்றி விட்ருங்க. இதே போல் 3 நாளைக்கு அந்த பாலில் அந்த துணியை வந்து ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து காய போடணும். நிழலில் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. அந்த துணி ரெடி. அடுத்தது இன்னொரு துணியை வந்து அதுக்கு ஒரு ஐடியா சொல்லணும். போயிட்டு நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க. நாய் உருவினா அந்த நெட்டில் போட்டிங்கன்னா வரும். நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா நாய் உருவி செடின்னு காமிக்கும். அந்த செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுங்க. ஆனால் சுத்தமான இடத்துல இருக்கணும் அந்த செடி. இந்த ஒரு மாதிரியா அசுத்தமாக இருக்கிற இடத்துலலாம் இருந்ததுன்னா அது தேவையில்லை. நல்ல இடமா இருக்கணும் அந்த செடி முளையிற இடம். அது போல் இருக்கிறத பார்த்து அது ஒரு நிறைய தேவையான அளவுக்கு ஒரு 10 செடி அளவுக்கு பிடுங்கி அது வேரை வந்து கல்லால் அடிக்கணும். கல்லால் அடித்து கட் பண்ணணும். கருங்கல்லால் அடித்து கட் பண்ணால் கட் ஆகிடும். கத்தியால் வெட்டக்கூடாது, இரும்பு பொருளால் வெட்டக்கூடாது. இரும்பால் வெட்டினா அது வந்து பலன் இல்லாத போயிடும். அதனால் வந்து நீங்கள் அது போல் பிடுங்கி கல்லியால் கருங்கல்லால் கட் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்தாந்து அந்த வேரை நல்லா தண்ணியில் அலசி அதை வந்து அது கூட ஒரு 10-15 ஏலக்காய், தரமான ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிங்க. இது என்ன பண்ணுறீங்க, கல்லி உங்ககிட்ட அந்த குழவி மாரி இருக்கும், அந்த ருப்பு உரல் மாரி, அது போல் இருந்ததுன்னா அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை அது இல்லைன்னா அம்மி இருந்ததுன்னா அம்மியில் போட்டு அரைச்சிக்கலாம். உங்ககிட்ட அம்மி இல்லைன்னா இந்த வேர்லாம் எடுத்து மிக்சியை நல்லா கழுவி சுத்தமாக இருக்கணும். இது காரம் இல்லாமல் அந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. இந்த மிக்சியில் என்ன பண்ணுறீங்க, இந்த வேர் அந்த ஏலக்காய் அதில் போட்டு நல்லா அரைச்சிங்கன்னா பொடி பொடியாக நல்லா சக்கை இது சட்னி மாரி ஆகணும். அது கூட வந்து பன்னீரை ஊற்றணும். அந்த அரைக்கிறீங்க இல்லையா, அதில் பன்னீரை ஊற்றி நல்லா கட்டியாக இருக்கணும், நம்ம சட்னி மாரி இருக்கணும் பார்க்கறதுக்கு. நல்லா அரைச்சி எடுத்து ஒரு ஏனத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி என்ன பண்ணுறீங்க, ஒரு துணியை பாலில் நனைச்சி காய போட்டீங்க. இன்னொரு துணி வச்சுக்கிறீங்க இல்லையா, அந்த துணியை எடுத்து இந்த கலவையில் இதில் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா, இதில் துவைச்சி துவைச்சி அது போல் வந்து எடுத்து காய போடணும். இதையும் வந்து ஒரு 3 நாளைக்கு இது போல் செய்யணும். தொடர்ந்து செஞ்சு இதை காய போட்டுருங்க. துணி ரெடி. அந்த பாலில் முக்கின துணி இந்த நாய் உருவி செடி வேர்லேருந்து பண்ண அந்த இதால் அந்த சட்னியில் இப்போ துவைச்சி எடுத்தோம் பார்த்தியா, அந்த துணி ரெடி. அதை காய போட்டுருங்க. காய 3 நாளைக்கு, இது 3 நாள், இது 3 நாள் காயணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, போயிட்டு வெள்ளை எருக்கு வேர் எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சிங்க. வெள்ளை எருக்கு செடி எங்கன்னா இருக்கும் உங்கள் பகுதியில் எங்கன்னா இருந்தால் பாருங்கள். இல்லைன்னா அந்த வெள்ளை எருக்கு வேர் ஓணும் நம்மளுக்கு. வெள்ளை எருக்கு வேர் கிடைக்கல, கிடைக்காத பட்சம்னா நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெள்ளை எருக்கு கயிறுன்னு கேளுங்க. கயிறுன்னு கேட்டால் கொடுப்பாங்க வெள்ளை எருக்கு கவுரு. அதை வாங்கின்னு வந்து இந்த துணியை என்ன பண்ணுறீங்க, கீழே விரித்து போட்டுருங்க. விரித்து போட்டு அந்த 2 துணியும் விரித்து போடணும். ஒரே லெவலாக விரித்து போட்டு இந்த வேரை வந்து அதில் வைக்கணும். வெள்ளை எருக்கு வேரை அதில் வச்சு இந்த குடத்தை எடுத்து அது மேலே வைக்கணும். வச்சு என்ன பண்ணுறீங்க, நல்லா பிடிச்சி மடித்து அந்த கழுத்து சுற்றி வச்சு நல்லா இந்த கலசத்துக்கெல்லாம் கட்டுவாங்க பார்த்தீங்களா, பூ கட்டுற நூல், வெள்ளை கலர் நூல், அந்த நூலை வாங்கி வந்து நல்லா கழுத்தை போட்டு நல்லா சுற்றி கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த துணியை ஒரு மாதிரியா முன்னும் பின்னும் இருக்கும் அந்த மேலே தலைப்பில், அதை வந்து அந்த குடம் சுற்றி அப்படியே மட்டமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பார்க்கறதுக்கு அந்த வாய் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருங்க. ரெடி பண்ணி இதை என்ன பண்ணுறீங்க, பூஜை ரூமில் வச்சுருங்க. வச்சு வைக்கிறது என்ன பண்ணணும், இதை செய்கிறது என்றைக்கு செய்யணும்னா இந்த இதுக்கப்புறம் செய்ய போகிறத சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும். இல்லை அமாவாசை கழிச்சு மூன்றாம் நாள், மூணாம் நாள் வந்து அந்த நிலவு முளைச்சி வரும் பாரு, மூணாம் பறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு சாயந்தரம். இல்லை பௌர்ணமி வருது பாரு, அன்னைக்கு செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் சாயந்தரம் செய்யலாம்.
இது என்ன பண்ணுறீங்க, அந்த குடத்தை நல்லா உள்ளே தொடச்சிருங்க. ஒரு துணியை எடுத்து நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஏதாச்சும் வாசனை திரவியங்கள் நல்லா இந்த இந்த செவ்வாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போட்டுருங்க. போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அது போல் செவ்வாதை போட்டுட்டு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் முக்கியமாக போடணும். பச்சை கற்பூரம் எடுத்து வந்து நல்லா நுமுட்டி அது உள்ளே போட்டு விட்ருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எங்கே இருந்து வருதோ பணம், எப்படி வாங்கிறீங்களோ அந்த பணத்தை வந்து அதில் போடுங்க. அது கூட சில்லறை காசெல்லாம் போடலாம். போட்டு நகை, உங்ககிட்ட இருக்கிற நகை, பழைய நகை, புது நகை, எந்த நகையாக இருந்தாலும் அது உள்ளே வச்சு எடுத்து வைங்க. அது உள்ளே வச்சிங்கன்னா எடுக்கக்கூடாது, வச்சு அது உள்ளே இருந்துக்கினே இருக்கணும். அதே போல் பணம் காசு வந்துன்னா பணத்தை அதில் வச்சிங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கணும். வச்ச உடனே எடுத்து செலவு பண்ண நினச்சிங்கன்னா பணம் சேராது. இது என்ன பண்ணும், நீங்கள் வைக்கிற பொருளை வந்து தக்க வச்சுக்கும். உங்களை வந்து எடுத்து செலவு பண்ண விடாத அளவுக்கு இது தக்க வச்சுக்கும். நகையும் பணமும் எல்லாமே தக்க வச்சுக்கும். அதுபோல் வந்து எங்கள் ஊர், நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கமே பெரிய பெரிய ரெட்டியார் வீடு, பெரிய பெரிய கம்பத்துக்காரன்னு சொல்லுவாங்க அவங்களாம். அவங்களாம் வந்து அந்த காலத்துலலாம் அது போல் செஞ்சு தான் இன்னும் வந்து இந்த குடம் வந்து அது போல் நல்லா ரெடி பண்ணி மண்ணில் போட்டு பொச்சி அவங்க வந்து புதையல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புதையல். அது போல் மண் பள்ளம் நோண்டி அதில் இந்த குடத்தெல்லாம் ரெடி பண்ணி பொச்சி வச்சிருந்து இப்போ அவங்க இருக்கிற இப்போ அவங்க தலைமுறை போய் இருக்கிற தலைமுறை வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய நல்ல ஒரு இந்த அட்சய பாத்திரம் வந்து வழி வகுத்து கொடுக்கும். நல்ல பணம் காசு சேரும், நல்ல நகை நட்டு சேரும். அந்த அளவுக்கு நீங்களும் இந்த பாத்திரத்தை செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பாருங்க. வணக்கம். சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
வெற்றிவேல் குருஜி அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.